அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய உரைநடை திருவருட்பா உரைநடை பகுதியில் உள்ள ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி சிந்தித்து கொண்டு வருகிறோம். அதை மேலும் சிந்திப்போம். இப்போது வள்ளற்பெருமான் பசி என்பது ஓர் உபகார கருவி என்று சொல்கிறார்கள். எப்படின்னா பசினாக்கா எப்படி நமக்கு உபகார கருவியாக அது இருக்குதுன்னு எப்படின்னு நாம் அதை கீழே பார்ப்போங்க, தெரிஞ்சுக்கலாம். பசி இல்லாவிடில் ஜீவர்கள் ஆகாரம் குறித்து ஒருவரை ஒருவர் எதிர்பார்க்க மாட்டார்கள். என்ன பசியாக இருந்ததுனாத்தான் இன்னொருத்தர் யாராவது பசி வசதி இருக்கிற ஏதோ நமக்கு பசிக்கு ஆகாரம் கொடுப்பாங்கன்ட்டு எதிர்பார்க்குறாங்க. எதிர்பார்க்காத பட்சத்தில் உபகார செய்கை தோன்றாது. எதிர்பார்க்கலைன்னா நாம் யாருக்கு கொண்டு போய் கொடுப்போம்? எதிர்பார்த்து அவங்க அதை பசியோடு இருக்கிறவங்க இருந்தால் தான் நாம் அதை கொண்டு போய் கொடுப்போம். அது போன்றது அது தோன்றாத போது ஜீவகாருண்யம் விளங்காது. அது இல்லாத போது நாம் ஒருத்தருக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது, ஜீவகாருண்யம் விளங்காது. அது விளங்காத போது கடவுள் அருள் கிடைக்க மாட்டாது. அப்போ நாம் ஜீவகாருண்யம் செய்யாத போது கடவுள் அருள் வந்து நமக்கு கிடைக்காது. ஆதலால் பசியும் கடவுளால் கொடுக்கப்பட்ட ஓர் உபகார கருவி என்றே அறிய வேண்டும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். பசியுமே அது வந்து கடவுளினுடைய அருள்னாலதான் அது வந்து உபகார கருவியாக நாம் உதவி செய்யறதுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பசியினால் துன்பப்படுகின்றவர்கள் ஆகாரத்தை கண்ட காலத்தில் அடைகின்ற சந்தோஷமும் தாய் பிதா பெண்டு பிள்ளை காணி பூமி பொன்மணி முதலானவைகளை கண்ட காலத்திலும் அடையார்களாயினும் அவ்வளவு சந்தோஷம். அதையெல்லாம் பார்த்தா கூட அந்த பசி இருக்கிற போது ஆகாரத்தை கண்ட போது இருக்கிற சந்தோஷம் இவங்களையெல்லாம் பார்த்தா கூட அவங்க அடைய மாட்டாங்க அப்படின்ட்டு பெருமான் சொல்கிறார்கள். ஆகாரம் உண்ட காலத்தில் உண்டாகும் சந்தோஷம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆதலால் இந்த ஆகாரத்தின் சொரூப ரூப சுபாவங்களும் கடவுள் அருளின் ஏகதேச சொரூப ரூப சுபாவங்களாகவே நாம் அறிய வேண்டும். ஜீவகாருண்யம் பசி என்கிற நெருப்பானது ஏழைகள் தேகத்தினுள் பற்றி எரிகின்ற போது ஆகாரத்தால் அவிக்கின்றது தான் ஜீவகாருண்யம். அந்த பசி என்கிற தீ வந்து ஏழைகளுடைய வயிற்றிலே பற்றி எரியும் போது அதை ஆகாரம் கொடுத்து அந்த நெருப்பை அணைக்கிறது ஜீவகாருண்ய ஒழுக்கம். பசி என்கிற விஷக்காற்றானது ஏழைகள் அறிவாகிய விளக்கை அவிக்கின்ற தருணத்தில் ஆகாரம் கொடுத்து அவியாமல் ஏற்றுகின்றதே ஜீவகாருண்யம். பசியோடு இருந்து உயிர் போகிற நிலையில் இருக்கும்போது அதுக்கு ஆகாரம் கொடுத்து அதை வந்து அவனை உயிர் தழைக்க வைக்கிறது அது ஜீவகாருண்யம். கடவுள் இயற்கை விளக்கத்திற்கு இடமாகிய ஜீவதேகங்கள் என்கிற ஆலயங்கள், ஜீவ மனிதனுடைய உடம்பு ஜீவ உயிர் தேகங்கள் எல்லாமே ஆலயங்கள் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். ஜீவதேகங்கள் என்கிற ஆலயங்கள் பசியினால் பாழாகும் தருணத்தில், பசியினால் அழிந்து போகக்கூடிய நிலையில் இருக்கும்போது ஆகாரம் கொடுத்து அவ்வாலயங்களை விளக்கம் செய்விப்பதே சிவகாருண்யம். அந்த இது நம்ம வந்து அந்த உடம்பு அழியிற நிலைக்கு இருக்கும்போது அதுக்கு ஆகாரம் கொடுத்து அதை வந்து தலை மலர்விக்க வேறதே அதுதான் ஜீவகாருண்யம். பசி என்கிற புலியானது ஏழை உயிர்களை பாய்ந்து கொல்லத் தொடங்கும் தருணத்தில் அப்புலியை கொன்று அவ்வுயிரை ரட்சிப்பதே ஜீவகாருண்யம். அந்த பசிங்கிற பசி என்கிற புலியை கொன்று பசியாற்றுவிக்கிறதே ஜீவகாருண்யம். பசி என்கிற விஷம் தலைக்கேறி ஜீவர்கள் மயங்கும் தருணத்தில் ஆகாரத்தால் அவ்விஷத்தை இறக்கி மயக்கம் தெளிவிக்கச் செய்வதே ஜீவகாருண்யம். பசி என்கிற கொடுமையாகிய தேள் வயிற்றுட் புகுந்து கொட்டுகின்ற போது கடுப்பேறி கலங்குகின்ற ஏழைகளுக்கு ஆகாரத்தால் அக்கடுப்பை மாற்றி கலக்கத்தை தீர்ப்பதே ஜீவகாருண்யம். நேற்று இராப்பகல் முழுவதும் நம்மை அரைப்பங்கு கொன்று தின்ற பசி என்ற பாவி இன்னும் வருமே, இதற்கென்ன செய்வோம் என்று ஏக்கங்கொள்கின்ற ஏழை ஜீவர்களது ஏக்கத்தை நீக்குவதுதான் ஜீவகாருண்யம். அப்படி பசியாக இருக்கக்கூடிய ஏழைகளினுடைய பசி போக்குறதே ஜீவகாருண்யம். வெயிலேறி போகின்றதே, இனி பசி என்கிற வேதனை வந்து சம்பவிக்குமே, இந்த விதிவசத்திற்கு என்ன செய்வது என்று தேனில் விழுந்த ஈயை போல திகைக்கின்ற ஏழை ஜீவர்களுடைய திகைப்பை நீக்குவதுதான் ஜீவகாருண்யம். இருட்டி போகின்றதே, இனி ஆகாரம் குறித்து எங்கே போவோம், யாரை கேட்போம், என்ன செய்வோம் என்ற விசாரத்தில் அழுந்திய ஏழை ஜீவர்களது அந்த விசாரத்தை மாற்றி உணவு கொடுப்பது, அந்த உணவு கொடுத்து மாற்றுவதே ஜீவகாருண்யம். நடந்து நடந்து காலும் சோர்ந்து, கேட்டு கேட்டு வாயும் சோர்ந்து, நினைந்து நினைந்து மனமும் சோர்ந்து, இனி இப்பாவி வயிற்றுக்கு என்ன செய்வோம் என்று கண்ணீர் வடிக்கின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து அக்கண்ணீரை மாற்றுவதே ஜீவகாருண்யம். பகற்பொழுதும் போய்விட்டது, பசியும் வருத்துகின்றது, வேறு இடங்களிற்கு போக வெட்கம் தடுக்கின்றது, வாய் திறந்து கேட்க மானம் வலிக்கின்றது, வயிறு எரிகின்றது, உயிரை விடுவதற்கும் உபாயம் தெரியவில்லை, இவ்வுடம்பை ஏன் எடுத்தோம் என்று மனமும் முகமும் சோர்ந்து சொல்வதற்கு நா இயலாமல் உற்பாத சொப்பனங்கண்ட ஊமை போல் என்று மனம் மருகுகின்ற மாணிகளாகிய ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து மானத்தை காப்பதே ஜீவகாருண்யம்.
நாம் முன்பிறப்பில் பசித்தவர்கள் பசி குறிப்பறிந்து பசியை நீக்கியிருந்தால் இப்பிறப்பில் இந்த பிறப்பில் நமது பசி குறிப்பு அறிந்து பசியை நீக்குவதற்கு வேறொருவர் மற்றொருவர் நேர்வார். அப்போது அப்படி நாம் செய்ததில்லை. இப்போது நமக்கு நாம் அப்போ செய்யாது இருந்திருந்தால் இப்போது நமக்கு இப்போ இப்படி செய்வாரும் இல்லை என்று விவரித்து கொண்டு தூக்கம் பிடியாமல் துக்கப்படுகின்ற ஏழை ஜீவர்களுக்கு இந்த மாதிரி நாம் முஞ்ச பிறவியில் நாம் செய்யாத விட்டால் அதனால தான் நம்ம இந்த பிறவிக்கு ஒருத்தர் கொடுக்கல அப்படின்னு நினச்சி நினச்சி தூக்கம் பிடிக்காமல் துக்கப்படுகின்ற ஏழை ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து துக்கத்தை நீக்கி தூக்கம் பிடிக்க வைப்பதே ஜீவகாருண்யம். தேகம் முழுவதும் நரம்புகள் தோன்ற பசியினால் இளைந்து உயிர் ஒடுங்கி மூர்ச்சை மூடிய காலத்தும் அயலாரை கேட்பது துணியாமல் கடவுளை நினைத்து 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 நெருப்பிற்படுத்து நித்திரை செய்ய தொடங்குவாரைப் போல அடிவயிற்றில் கொடிய பசி நெருப்பை வைத்து படுக்கத் தொடங்குகின்ற விவேகிகளுக்கு ஆகாரம் கொடுத்து அந்த பசி நெருப்பை ஆற்றுவதே ஜீவகாருண்யம். நேற்று பட்டினி கிடந்தது போல் இன்றும் பட்டினி கிடப்பது எப்படி? நாம் பால்யவசத்தால் இன்றும் பட்டினி கிடக்க துணிவோமாயினும் பட்டினி சகியாத நமது ஏழை மனைவி வயிற்றுக்கு யாது செய்வோம்? இவள் பசியை குறிப்பது பெரியதல்ல. வார்த்திப திசையால் மிகவும் சோர்ந்த நமது, அதாவது வயதானதுனால நமது தாய் தந்தையர்கள் இன்றும் பட்டினி கிடந்தால் இறந்து விடுவார்களே, இதற்கென்ன செய்வோம்? பசியினால் அழுது அழுது களைத்த நமது புத்திரர்களது சோர்ந்த முகத்தை எப்படி பார்ப்போம் என்று எண்ணி எண்ணி கொள்ளன் உலையில் ஊத மூண்ட நெருப்பைப் போல் பசி நெருப்பும் பய நெருப்பும் விசார நெருப்பும் உள்ளே மூண்டபடி இருக்க கன்னப்புடைப்பில் கைகளை வைத்து கொண்டு கண்களில் நீர் கலங்க வருந்துகின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து வருத்தத்தை மாற்றுவதே ஜீவகாருண்யம். கண், கை, கால் முதலிய உறுப்புகளில் குறைவில்லாதவர்களாகி ஆகாரம் சம்பாதிக்கத்தக்க சக்தி உள்ளவர்களும் பசியால் வருந்தி இதோ படுத்திருக்கிறார்கள். குருடும் செவிடும் ஊமையும் முடமுமாக இருக்கின்ற நமக்கு ஆகாரம் எந்த வழியால் கிடைக்கும், பசி எப்படி நீங்கும் என்று தனித்தனி நினைத்து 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 துக்கப்படுகின்ற ஏழைகளுக்கு ஆகாரம் கொடுத்து துக்கத்தை நீக்குவிப்பதே ஜீவகாருண்யம். பசியினால் வருந்துகின்றவர்கள் எந்த தேசத்தாராயினும் எந்த சமயத்தாராயினும் எந்த ஜாதியாராயினும் எந்த செய்கையாராயினும் அவர்கள் தேச ஒழுக்கம், சமய ஒழுக்கம், ஜாதி ஒழுக்கம், செய்கை ஒழுக்கம் முதலானவைகளை போதித்து விசாரியாமல் எல்லா ஜீவர்களிடத்தும் கடவுள் விளக்கம் பொதுவாய் விளங்குவதை அறிந்து பொதுவாக பார்த்து அவரவர் ஒழுக்கத்திற்கு தக்கபடி அவரவர்கள் பசியை நிவர்த்தி செய்விப்பதே ஜீவகாருண்யம். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்ளும். மீண்டும் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.